அதற்குள் மாமன் மாரீசனும் ராவணனின் சபைக்கு வந்து சேர்ந்தான். மாமன் மாரீசனுடன் ராவணன் கலந்து ஆலோசித்து சீதையை கவர்ந்து வருவதற்கு அவன் திட்டத்தை தீட்டியுள்ளதைப் பற்றி விவரித்தான். அதை கேட்ட மாரீசன் முதலில் அதற்கு உடன்படவில்லை. வேறொருவன் மனைவியை நாம் கவர்ந்து வருவது நமது அரச மரபுக்கு அழகல்ல என்றான். ராவணனோ தங்கை சூர்பனகையை ராமலட்சுமணர்கள் அவமதித்து அவள் மூக்கை சிதைத்து அனுப்பிய செய்தியை கூறி அதற்கு பழிவாங்கவே நாம் சீதையை சிறையெடுத்து தூக்கி வருகிறோம் என்று கூறினான். இதற்கு மேலும் ராவணனை எதிர்த்து பேசினால் அவன் கையால் சாக வேண்டியிருக்கும். அதைவிட ராமனின் கையால் அவன் எய்யும் அம்பினால் சாவது மேல் என்று கருதினான் மாரீசன். அதன் பிறகு ராவணனின் திட்டத்துக்கு சம்மதித்து அவன் கூறியது போல் பஞ்சவடிக்கு வந்து சேர்ந்தான். ராவணனும் அவனுடன் வந்து ஓரிடத்தில் மறைந்து நின்று கொண்டான். அப்போது சீதை பஞ்சவடி ஆசிரமத்தில் இருந்த பூந்தோட்டத்தில் மலர்களை கொய்து கொண்டிருந்தாள். சீதையின் பேரழகைக் கண்டு ஒளிந்து நின்ற ராவணன் பெருமூச்சு விட்டான். ராவணனின் திட்டப்படி மாரீசன் ஓர் அழகிய பொன்னிற மானாக வடிவம் எடுத்து கொண்டான். மலர் பறித்து கொண்டிருக்கும் சீதையின் கண்ணில் படும் விதமாக துள்ளி துள்ளி விளையாடியது அந்த மாய பொன்மான். மானின் அழகும் அதன் ஒளி வீசும் பொன்னிறமும் அது துள்ளி விளையாடும் துடிப்பும் கண்டு சீதை மயங்கினாள். பூ கொய்வதை அப்படியே நிறுத்திவிட்டு ஆசிரமத்துக்கு விரைந்தோடி வந்தாள். அங்கிருந்த ராமலட்சுமணர்களிடம் தான் கண்ட பொன்மானின் அழகை பற்றி வர்ணித்தாள். உடனே அந்த பொன்மானை பிடித்து கொடுக்கும்படி ராமனிடம் கெஞ்சி கேட்டாள். காட்டுக்கு வந்த நாள் முதல் சீதை ராமனிடம் இப்படி ஆசைப்பட்டு எதையுமே கேட்டதில்லை. எனவே முதன் முதலாக சீதை கேட்டதை மறுக்க முடியாமல் அந்த பொன்மானை பிடித்து வர வில்லம்புடன் புறப்பட்டான் ராமன். அவருக்கு முன் லக்ஷ்மணன் ஆசிரமத்தை விட்டு வேகமாக வெளியே வந்து அந்த மாயமானை பலமுறை உற்று பார்த்தான். அது இயற்கையான மான் போல் தெரியவில்லை. சந்தேகம் கொண்ட லக்ஷ்மணன் ராமனை நோக்கி, அண்ணா, இது சாதாரண பிராணியாக தெரியவில்லை. இப்படி ஒரு வகை மானை நான் இதற்கு முன் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இது திடீரென்று இங்கு வந்து உலவுவதும் புரியாத புதிராக உள்ளது. இது ஏதேனும் மாய வேலையாக அரக்கர்களின் தந்திரமாக இருக்கலாம். எதையும் ஆராய்ந்து செயலில் இறங்குவது நல்லது என்றே என் மனதுக்கு படுகிறது என்றான். லக்ஷ்மணன் இவ்வாறு கூறவும் ராமனும் சற்றே தயங்கி நின்றான். யோசித்தான். சீதையின் முகத்தை பார்த்தான். அவளோ எப்படியேனும் அந்த மான் எனக்கு வேண்டும் என்று கெஞ்சுவது போல் நின்றிருந்தாள். சீதையின் ஆசையை நிறைவேற்ற விரும்பிய ராமன் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, சீதையின் விருப்பத்தை நிறைவேற்ற நான் அந்த பொன் மானை துரத்தி சென்று பிடித்து கொண்டு வருகிறேன். ஒருவேளை இது அரக்கரின் சூழ்ச்சியாகவும் இருக்கலாம். எப்படி இருப்பினும் நான் திரும்பி வரும் வரை நீ சீதைக்கு காவலாக இரு என்று கூறி புறப்பட்டு சென்றான். கையில் வில்லும் அம்புமாக தன்னை நோக்கி ராமன் வருவதைக் கண்டதும் மாரீசனாகிய மாயமான் விரைந்து ஓடத் தொடங்கியது. ராமனும் அதை துரத்தி கொண்டு பின்தொடர்ந்து ஓடினான். மானோ பதுங்கி பதுங்கி மறைந்து மறைந்து ஓடியது. ராமன் நினைத்திருந்தால் ஓர் அம்பு விட்டு அந்த மானை கொன்றிருக்க முடியும். ஆனால் சீதை அந்த மான் மீது ஆசை கொண்டு கேட்டதால் அதை உயிருடன் பிடித்துச் செல்லவே ராமன் விரும்பினான். எனவே மானை தொடர்ந்து துரத்தி சென்றான். ஆசிரமத்தை விட்டு வெகு தூரம் காட்டினுள் சென்ற பின்பு பொன்மான் களைப்புடன் ஓரிடத்தில் நின்றது.
அதனை பின்தொடர்ந்து ஓடி களைத்த ராமன் இனி மானை தப்பிக்க விடக்கூடாது என்று தீர்மானித்து ஓர் அம்பை அதன் மீது எய்தான். மான் அம்பு தைத்து கீழே விழுந்தது. உயிர் போவது போல் துடித்தது. ராமன் அருகில் நெருங்கியவுடன் அது திடீரென அரக்கனாக மாறியது. மாறியவுடன் மாரீசன் ராமனைப் போல தன் குரலை மாற்றிக்கொண்டு ஏ சீதா, ஆ லக்ஷ்மணா என்று கதறி உயிரை விட்டான். அந்த கதறல் சத்தம் கானகம் முழுவதும் எதிரொலித்தது. கதறல் சத்தத்தை கேட்ட சீதை தன் கணவன் ராமனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்துவிட்டது என்று எண்ணினாள். அவளுக்கு உடலெல்லாம் பதறியது. உடனே ஆசிரம வாசலில் காவல் காத்தபடி நின்றிருந்த லக்ஷ்மணனிடம் ஓடி வந்தாள். லக்ஷ்மணா, உன் அண்ணனின் கதறல் சத்தம் கேட்கவில்லையா? கேட்டுமா இப்படி பதறாமல் நின்று கொண்டிருக்கிறாய்? உடனே போ, போய் என் கணவரை ஆபத்திலிருந்து காப்பாற்று என்று குரல் குரல் நடுங்க கூறி கண்ணீர் விட்டு அழுதாள். லக்ஷ்மணன் அவளிடம், அந்த கதறல் சத்தம் ராமனின் குரல் அல்ல. சிறு வயது முதல் ராமனை விட்டு பிரியாமல் இருக்கும் எனக்கு அவர் குரல் தெரியாதா? இது ஏதோ அரக்கனின் குரல் போல் இருக்கிறது. ராமனின் குரல் போல் மாற்றி குரல் கொடுக்கிறான் என்றான். இல்லை, நீ எதற்கும் ஒரு முறை அங்கே போய் பார்த்து வா. நாங்கள் சூர்பனகையை அவமானப்படுத்தி அனுப்பியதால் அவளுடைய ஆட்களின் மாய வேலைதான் இந்த கதறல் குரல். நீ என் நிலைமை தெரியாமல் பேசுகிறாய். அவருக்கு என்ன ஆயிற்றோ ஏதாயிற்றோ என்ற பதற்றத்தில் நான் இருக்கிறேன். நீயோ சாவதானமாக பதில் சொல்கிறாய். அண்ணன் ராமனை யார் என்ன செய்துவிட முடியும்? அவர் பெரிய பராக்கிரமசாலி. நீங்கள் சற்று பொறுமையாக இருங்கள். அவர் சீக்கிரம் திரும்பி வந்து விடுவார். லக்ஷ்மணன் இப்படி கூறவும் சீதைக்கு கோபம் அதிகரித்தது. உன் அண்ணனின் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் நீ பேசாமல் இருக்கிறாய். உன் நெஞ்சில் ஏதோ வஞ்சக எண்ணம் இருக்கிறது. அதனால் தான் இப்படி செய்கிறாய் என்று கூறி லக்ஷ்மணனை தகாத வார்த்தைகளால் பேசினாள். சீதை இவ்வாறு பேசுவதைக் கேட்டு பொறுக்க மாட்டாதவனாக உடனே லக்ஷ்மணன் அங்கிருந்து புறப்பட்டு ராமனை தேடிச் சென்றான். புறப்படும் முன் சீதை இருந்த ஆசிரம குடிலைச் சுற்றி ஒரு பெரிய கோடு கிழித்தான். இது மந்திர கோடு, இந்த கோட்டை தாண்டி வெளியே வராதீர்கள் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றான். மறைவில் ஒளிந்திருந்தபடி எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தான் ராவணன். லக்ஷ்மணன் புறப்பட்டு சென்று சிறிது நேரத்திற்கெல்லாம் ராவணன் தன் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்தான். தனது மாயாஜால திறமையால் தன் உருவத்தை ஒரு சந்நியாசி போல மாற்றிக்கொண்டான். சீதை தங்கியுள்ள ஆசிரம குடிலின் வாயிலில் போய் நின்றான். அம்மா தாயே, ஏதேனும் பிச்சையிடுங்கள். சந்நியாசி மிகுந்த பசியோடு வந்திருக்கிறேன் என்று குரல் கொடுத்தான். அவன் குரலை கேட்ட சீதை குடிலை விட்டு வெளியே வந்தாள். ஆசிரம வாயிலில் யாரோ ஒரு சந்நியாசி பசிக்கு உணவு கேட்டு கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்பதைக் கண்டாள். உடனே விரைந்து உள்ளே சென்றாள். ஒரு தட்டில் காய் கனி கிழங்குகளை எடுத்து கொண்டு வந்தாள். சந்நியாசி லக்ஷ்மணன் சீதையின் பாதுகாப்பிற்காக போட்டுவிட்டு சென்ற மந்திரக்கோட்டிற்கு வெளியே நிற்பதை பார்த்தாள்.
அந்த மந்திர கோட்டுக்குள் இருக்கும் வரை அவளை எந்த தீய சக்தியாலும் நெருங்க முடியாது. அதன் சக்தியை தெரிந்ததால் தான் ராவணன் அந்த வட்டத்திற்குள் செல்லாமல் பிச்சை பாத்திரத்துடன் வெளியிலேயே நின்றான். சந்நியாசி கோட்டிற்கு வெளியே நிற்பதை பார்த்த சீதை கோட்டுக்குள் இருந்தபடியே பிச்சை பாத்திரத்தில் பிச்சை போட முயன்றாள். ஆனால் ராவணன் தந்திரமாக சீதை கோட்டுக்கு வெளியே வந்து தனக்கு பிச்சை இடும் வகையில் கோட்டின் அருகில் சற்று தள்ளி நின்று கொண்டான். இந்த சூட்சுமம் அறியாத சீதை பசியோடு வந்திருக்கும் சந்நியாசிக்கு உணவளிப்பது புண்ணியம் என கருதி அந்த ஆர்வத்தினால் கோட்டை தாண்டி வெளியே வந்துவிட்டாள். அப்படி ஒரு வாய்ப்பிற்காகவே காத்திருந்த கபட சந்நியாசியாக இருந்த ராவணன் சட்டென அரக்கனாக மாறி சீதையை பிடித்து கொண்டான். எதிர்பாராமல் இப்படி நடந்ததைக் கண்டு சீதை திடுக்கிட்டு நடுங்கினாள். அவன் பிடியிலிருந்து திமிறினாள். ராமா, லக்ஷ்மணா என்று வீறிட்டு கதறினாள். ஆனால் சீதை கதறலை அவளை இழுத்து கொண்டு சென்று தன் விமானத்தில் ஏற்றினான் ராவணன். பின்னர் விமானத்தை ஆகாய வழியே தென் திசையில் உள்ள தனது இலங்கையை நோக்கி செலுத்தினான். அவனிடமிருந்து தப்பித்துக்கொள்ள சீதை பலவாறாக போராடினாள். ஆனால் அவனது அரக்கத்தனமான பிடியில் சிக்கிக்கொண்டு அவளால் மீள முடியவில்லை. எனவே ஓவென்று கதறி அழுது கொண்டே சென்றாள். சீதையின் அழுகுரல் ஒரு மலை மீது அமர்ந்திருந்த ஜடாயு என்னும் மிகப்பெரிய பறவைக்கு கேட்டது. கழுகுகளின் அரசன் ஜடாயு. ஆனால் வயது முதிர்ந்துவிட்ட பறவை. அது யாரோ ஒரு அரக்கன் ஆகாய வழியாக விமானத்தில் ஒரு பெண்ணை அவள் விருப்பத்திற்கு மாறாக கடத்திச் செல்கிறான் என்பதை தெரிந்து கொண்டது. எனவே அந்த அபலை பெண்ணை காப்பாற்ற எண்ணி நடுவானத்தில் அது ராவணனின் விமானத்தை வழிமறித்தது. அந்த பெண் சீதை என்பதையும் அவளை பலாத்காரமாக கடத்திச் செல்பவன் அரக்கன் ராவணன் என்பதையும் ஜடாயு அறிந்து கொண்டது. உடனே தனது இறக்கைகளால் பலமாக தாக்கியது. ராவணனை தனது கூரிய மூக்கால் குத்தியும் நகங்களினால் கிழித்தும் காயப்படுத்தியது. ஜடாயுவின் எதிர்ப்பைக் கண்டு கோபம் கொண்ட அரக்கன் ராவணன் சற்றும் இரக்கமின்றி தனது வாளால் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தினான். இறக்கைகள் வெட்டுப்பட்டு ஜடாயு கீழே விழுந்து துடித்தது. அதைக் கண்டு பதறிய சீதை ராவணனை பார்த்து சீற்றத்துடன், கொடியவனே, இந்த பாதகச் செயலால் நீ என்ன பயன் அடைவாய்? என் கணவர் இல்லாத நேரத்தில் மாறுவேடத்தில் வந்து என்னை கடத்திச் செல்கிறாயே, இதுவும் ஒரு வகை வீரமா? உன் அநியாய செயலை தடுக்க வந்த ஜடாயுவின் சிறகுகளை வெட்டி வீழ்த்திவிட்டாய். இதுதான் உனது பராக்கிரம செயலா? நீ எப்படிப்பட்டவன் ஆயினாயினும் என் கணவரின் கையம்பினால் சாகப்போவது உறுதி என்று சபித்தாள். ராவணன் வேகமாக விமானத்தை செலுத்துவதில் கவனமாக இருந்தான். சீதை தனது ஆபரணங்களையெல்லாம் களைந்து தனது முந்தானையின் ஒரு பகுதியை கிழித்து அதில் முடிந்து கீழே போட்டாள். ராவணனிடம் தன்னை மீண்டும் ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டு விடும்படி கெஞ்சினாள். ராவணன் அவள் பேச்சு எதையும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. விமானம் இலங்கையில் சென்று இறங்கியது. அங்கிருந்த அசோகவனம் என்ற மிகப்பெரிய நந்தவனத்தில் அவன் சீதையை சிறை வைத்தான். அத்துடன் அரக்கியர்கள் பலரை சீதைக்கு காவல் வைத்தான்.
இப்படியிருக்க அங்கே பஞ்சவடியில் இராமனைத் தேடிக் கொண்டு குரல் வந்த திசை நோக்கி விரைந்தான் லக்ஷ்மணன். இராமனோ அரக்கன் தன் அம்பு தைத்து சாகும் வேளையில் தன்னைப் போல குரலை மாற்றி கதறிய சத்தத்தைக் கேட்டு சீதை தனக்குத்தான் ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டதாக எண்ணுவாளோ என்று கருதி குடிலுக்கு வேகமாக திரும்பி வந்து கொண்டிருந்தான். இருப்பினும் சீதைக்கு காவலாக லக்ஷ்மணன் இருக்கிறான் என்ற நினைவில் அவன் பதறாமல் வந்து கொண்டிருந்தான். வந்தது உண்மையான மான் அல்ல, அரக்கர்களின் மாய வேலை என்பதை சீதைக்கு சொல்ல வேண்டும் என்ற கருத்தில் அவன் வந்து கொண்டிருந்தபோது தன் எதிரில் லக்ஷ்மணன் வருவதைக் கண்டான். இராமன் எதிரே வருவதைக் கண்ட லக்ஷ்மணனுடன் ஓடோடிச் சென்று தான் வந்த காரணத்தையும் ஆசிரமத்தில் நடந்தவற்றையும் கூறினான். அதைக் கேட்ட இராமன், இப்படி ஒரு மாயமானைக் காட்டி நம்மை திசை திருப்பியிருக்கிறார்கள். சீதையோ அங்கே ஆசிரமத்தில் தனியாக இருக்கிறாள். அப்படியானால் அவளுக்கு ஏதோ தீங்கு செய்யும் நோக்கத்தில் அவர்கள் இதை செய்திருக்க வேண்டும். வா, சீக்கிரம் சென்று நாம் பார்க்க வேண்டும் என்றபடி விரைவாக முன்னால் நடந்தான். லக்ஷ்மணன் அவனை பின்தொடர்ந்தான். இருவரும் ஆசிரமத்தை அடைந்தனர். ஆனால் அங்கே சீதை இல்லாதது கண்டு திகைத்தனர். சீதா சீதா என்று ராமன் குரல் கொடுத்து அழைத்து பார்த்தான். பதில் இல்லை. சீதை அங்கே இருந்தால் தானே? கவலையுடன் நால்புறங்களிலும் தேடினர். பின்னர் காடு, மலை, நதிக்கரை, நீரோடை எல்லா இடங்களிலும் தேடி சோர்ந்தனர். ஓரிடத்தில் குற்றுயிராக சாகும் தருவாயில் இருந்த ஜடாயுவை கண்டனர். ஓர் அரக்கன் சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்தி கொண்டு இலங்கை நோக்கிச் செல்கிறான் என்று ஜடாயு கூறியதைக் கேட்டு திடுக்கிட்டனர். இராவணனுடன் போரிட்டு சீதையை காப்பாற்ற முயன்ற போராட்டத்தில் இராவணன் தனது இறக்கைகளை வெட்டிவிட்டான் என்று கூறி கண்ணீர் விட்டது ஜடாயு. கூறிவிட்டு ஜடாயு உயிர் துறந்தது. ஜடாயுவின் தீரத்தையும் வீரத்தையும் எண்ணி மனம் நெகிழ்ந்தனர் ராம லட்சுமணர். ஜடாயுவுக்கு அவர்கள் இருவரும் இறுதிச் சடங்குகள் செய்தனர். இராமனின் பெரும் கருணை திறத்தால் ஜடாயு வீர ஸ்வர்க்கம் அடைந்தது. இராமனும் லக்ஷ்மணனும் சீதையை இராவணன் கொண்டு போன தென் திசை நோக்கி பயணமாயினர். பயணம் செய்து நடுவழியில் கிஷ்கிந்தை என்ற பகுதிக்கு வந்தனர்.